கல்வி கடன் வந்து எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, யூஜி, பிஜி இல்லை அப்ராடில் போய் ஏதாவது ஒரு படிக்கணும் அப்படின்னாலும் அந்த கல்வி கடன் வந்து நமக்கு இன்றைக்கி நம்மளோட எல்லா ப்ரைவேட் அண்ட் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்லேயும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. education லோனுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னா எக்ஸாம்ஸ் எல்லாமே பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் தான் நமக்கு வந்து கண்டிப்பாக அடுத்த நம்ம education உக்கு போக முடியும் இல்லைங்களா? ஸோ டென்த்து, டுவெல்த்து இதோட மார்க் ஷீட்ஸு அண்ட் உங்களோட ஆதார், பேன் கார்டு, இந்த மாதிரி பேசிக் ஐடி கார்ட்ஸ், அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து education லோன் பொறுத்த வரைக்கும் ஒரு கோ அப்ளிகண்ட் வேணும். ஒரு பர்சனல் லோன் அப்படின்னா உங்களுக்கு கோ அப்ளிகண்ட் தேவைப்படாது, நீங்கள் ஒரு அப்ளிகண்ட்டாக இருந்துக்கலாம். ஆனால் education லோனை பொறுத்த வரைக்கும் ஒரு கோ அப்ளிகண்ட் தேவைப்படுது. அவங்களோட சேலரி சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணணும். கோ அப்ளிகண்ட் அப்படின்னா நம்மளோட அப்பா, அம்மா, தம்பி, அக்கா, அண்ணன், அந்த மாதிரி ஒரு நல்ல சேலரியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸோட சேலரி சர்டிஃபிகேட் தேவைப்படும். ஏன்னா நம்ம சேலரி இல்லாத ஒரு பர்சன் போய் லோன் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எதை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு பேஸ் நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா? அதுக்காக தான் அந்த கோ அப்ளிகண்ட் அப்படிங்கிற ஒரு பர்சனை வந்து அவங்க கேட்குறாங்க. கோ அப்ளிகண்ட் பேரண்ட்டு, அதே மாதிரி பிரதர் யாராக இருந்தாலும் அவங்களோட சேலரி இந்த லிமிட் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஐடி, அவங்க ஐடி பேராக இருக்காங்களா, அவங்களோட பேன், அவங்க சிபில், இதெல்லாம் பார்த்து தான் வந்து லோன் சாங்ஷன் பண்ணுவாங்க. இந்த லோன் பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் பர்சன்ட்லேருந்து twelve point five nineteen percent வரைக்குமே வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க இன்ட்ரெஸ்ட்டு. இன்ட்ரெஸ்ட் இதுக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம லோன் வாங்கும்போது நம்மளோட இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் பர்சன்ட்டு. ஒரு பர்சனல் லோனுக்கு எடை எடப்பட்ட நாளில் ஆர்பிஐலேருந்து இன்ட்ரெஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னா இதோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு அதே மாதிரி இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. education லோனுக்கு கொலாட்ரல் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எந்த கொலாட்ரலும் தேவைப்படாது. செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கொலாட்ரல் கொடுத்தே ஆகணும். கொலாட்ரல் மீன்ஸ் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி, ஹவுஸ் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், லேண்டாக இருக்கலாம், வேக்கண்ட் லேண்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நம்ம கொலாட்ரலாக கண்டிப்பாக கொடுக்கணும் ஏழரை லட்சத்துக்கு மேற்கொண்டு போகும்போது. educational லோன் நம்ம கட்டணுமா திரும்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கட்டணும். எப்போ இருந்து கட்டணும் அப்படின்னா உங்களோட நீங்கள் இன்ஜினியரிங்னா ஃபோர் இயர்ஸ், டிகிரினா த்ரீ இயர்ஸ், ஸோ இன்டிகிரேட்டட் கோர்சஸ்லாம் ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. அந்த அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம் அது நீங்கள் எந்த படிக்கிறீங்களோ அந்த படிப்பு முடிகிற வரைக்கும் நீங்கள் கட்ட தேவையில்ல. அதுக்கப்புறம் ஒன் இயர் உங்களுக்கு வந்து மொரட்டோரியம் பீரியடுன்னு கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வேலை தேடி வேலை கிடச்சி போகிற வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் கொடுக்குறாங்க. அது வந்து ஒன் இயர் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலேயும் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதை பற்றி அவங்க வந்து கேர் பண்ணிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த ஒன் இயர் மட்டும்தான். அந்த ஒன் இயர் கழித்து நம்ம கண்டிப்பாக லோன்ஸை இஎம்ஐஸ் பே பண்ண ஆரம்பிச்சிடணும்.
இஎம்ஐ எப்படி உங்களோட இன்ட்ரெஸ்ட் அப் ஆட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த த்ரீ இயர்ஸோ ஃபோர் இயர்ஸோ, அந்த த்ரீ ஃபோர் இயர்ஸுக்குமே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான டென்யூர் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ். அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே நம்ம அந்த education லோனை வந்து கட்டி கண்டிப்பாக முடிக்கணும். loans வந்து நமக்காக பேங்க் education நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக பேங்க்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம திரும்ப கட்டி தான் ஆகணும். கட்டாத பட்சத்தில் எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்களோட பேன் லோன் வாங்கும்போது நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் பேனில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும், உங்கள் சிபிலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதர் then that நீங்கள் டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு உள்ள உங்கள் லோன் அமௌண்ட் அப்படின்னா உங்கள் மேலே சிவில் சூட்டு போட வாய்ப்பு இருக்குது. இருபது லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடிய லோன்ஸுக்கு கடன் வசூல் தீர்ப்பாயம், டெப்ட் ரெக்கவரி ட்ரிபியூனல் டிஆர்டி அப்படிங்கிற அந்த தீர்ப்பாயத்தில் உங்களுக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக லோன்ஸை வந்து கண்டிப்பாக திருப்ப கட்டி தான் ஆகணும். லோன் கட்டாமல் இருக்கும்போது உங்கள் மேலே கேஸ் போட்டு, அதாவது இருபது லட்சத்துக்கு கம்மியாக இருக்கும்போது சிவில் சூட்டாக இருந்தாலும் சரி, இருபது லட்சத்துக்கு மேலே இருக்கும்போது டிஆர்டியில் கேசஸ் ஃபைல் பண்ணாலும் உங்கள் கிட்ட ப்ராப்பர்ட்டி இல்லைனாலும் உங்களோட கோ அப்ளிகன்ட் பேரில் இருக்க ப்ராப்பர்ட்டியை வந்து ஜப்தி பண்ணி அதை வந்து இ ஆக்ஷனில் சேல் பண்ணுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ loans வந்து எடுக்க உங்களுக்காக நம்ம படிப்புக்காக பேங்க்ஸ் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த லோனை கட்ட வேண்டியதும் நம்மளோட கடமை தான். கண்டிப்பாக உங்கள் loans எல்லாத்தையும் ரீபே பண்ணுறது நல்லது. நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து வித்யாலக்ஷ்மி போர்ட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டலே வந்து லோன் அப்ளை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. பட் அதில் அப்ளை பண்ணால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு மேபி அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட்ஸ் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாேருக்கும் அதில் லோன் சேங்ஷன் ஆகுது. பெட்டர் ஆப்ஷன் என்ன அப்படின்னா உங்களோட நியர்பையாக இருக்கக்கூடிய பேங்க்ஸை நீங்கள் அப்ரோச் பண்ணுறது தான் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். நேரில் போய் நீங்கள் லோன்ஸை வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து ஒரு பெட்டர் அட்வைஸோட என்ன இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் நேரில் போய் பார்த்து பேசி உங்கள் லோன்ஸை நீங்கள் எடுக்கிறது தான் வந்து பெட்டர் ஆப்ஷன்.